வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் உண்மையிலே ரொம்ப ஆழமானது. நீங்க என்கிட்ட பகிர்ந்துகிட்ட அந்த டைரி குறிப்புகள், கடிதங்கள், சுவாமி அபிஷிக்தானந்தாவோடது. அத படிச்சதுல இருந்து மனசுல ஒரே கேள்விதான் ஓடிட்டு இருக்கு.
என்ன கேள்வி?
அதாவது, ஒரு மதத்துல இவ்வளவு ஆழமா வேரூண்டிய ஒருத்தர், ஒரு பிரெஞ்சு கத்தோலிக்க துறவி, அவர் எப்படி தன்னோட அடையாளத்தை விட்டு கொடுக்காம இன்னொரு மதத்தோட, அதாவது இந்து மதத்தோட உண்மைய முழுசா தழுவ முடியும்?
ஆமா, இதுதான் அபிஷிக்தானந்தோட வாழ்க்கையோட மையமான போராட்டம். இது வெறும் கதையல்ல, அது ஒரு பெரிய ஆன்மீக பரிசோதனை.
அது சாத்தியமாங்கிறது தான் கேள்வி. சரி வாங்க, இத பத்தி ஆழமா அலசலாம். முதல்ல இருந்தே ஆரம்பிப்போம். இந்த ஹென்றி லெஸ்ஸோ, அவர் யார்? அவரோட பின்னணி என்ன?
அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பிரான்ஸ்ல பிறந்தவர். பிரிட்டான்ற பகுதியில ரொம்ப ஒரு தீவிரமான பக்தியான கத்தோலிக்க குடும்பம்.
ஓஹோ.
அதனால சின்ன வயசுல இருந்தே அந்த ஆன்மீக ஈடுபாடு அவருக்கு இருந்துச்சு. வெறும் பத்தொன்பது வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெனடிக்டேன் மடத்துல சேர்ந்துட்டார்.
ஒரு நிமிஷம், இந்த பெனடிக்டேன் மடம் அப்படிங்கிறது அது எவ்ளோ ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை, நம்ம பலருக்கு தெரியாது இல்லையா?
நல்ல கேள்வி. பெனடிக்டேன் வாழ்க்கை முறைங்கிறது ரொம்பவும் கட்டமைக்கப்பட்ட ஒன்று. பிரார்த்தனை, மௌனம், உழைப்பு, இது மூணும் தான் அவங்க வாழ்க்கையோட அஸ்திவாரம்.
ம்.
வெளியுலக தொடர்பு ரொம்ப ரொம்ப குறைவு. பல வருஷங்களா அதே சுவர்களுக்குள்ள, அதே ஜபங்களுக்குள்ள வாழ்ந்தவர் அவர்.
அப்படி ஒரு உலகத்துல இருந்தவருக்கு இந்தியா மேல எப்படி ஒரு ஈர்ப்பு வந்தது?
அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யம். அவருக்குள்ள இந்தியாவுக்கான ஒரு அழைப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ஒரு தீராத தாகம் மாதிரி. குறிப்பா தென்னிந்தியாவுல, தமிழ்நாட்டுல ஒரு இந்திய முறையிலான பெனடிக்டன் ஆசிரமத்தை நிறுவனங்கிற ஒரு கனவு.
ஓ, அப்போ இது திடீர்னு வந்த யோசனை இல்ல.
இல்லவே இல்ல. இதுக்காக ஃபாதர் மூன்சானின்கிற இன்னொரு பாதிரியாரோட வருஷ கணக்கா கடித பரிமாற்றம் செஞ்சிருக்கார். கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவரோட மடம் அவருக்கு இந்தியாவுக்கு போக அனுமதி கொடுத்தது.
ஒரு கனவு நனவான தருணம்.
ஆமா, நிச்சயமா.
இந்தியாக்கு வந்ததும் அவரோட முதல் உணர்வுகள் எப்படி இருந்துச்சு? வெறும் அஞ்சே மாசத்துல தமிழ் கத்துக்கிட்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு தமிழ்ல பிரசங்க செய்ய முயற்சி பண்ணாருன்னு படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா, அவர் இந்த மண்ணோட ஆன்மாவோட இணையணும்னு முழு மனசோட வந்தார். ஆனா அவரோட வாழ்க்கையை திசை திருப்பின ஒரு சம்பவம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. ஃபாதர் மோஞ்சானின் அவரை திருவண்ணாமலைக்கு கூட்டிட்டு போறார்.
அருணாச்சல மலைக்கு.
ஆமா, அருணாச்சலத்தையும் அங்கே இருந்த ஸ்ரீ ரமண மகரிஷியோட ஆசிரமத்தையும் பார்க்கறதுக்கும்.
இங்கதான் கதையோட திருப்ப முனைய ஆரம்பிக்குது. ஒரு கத்தோலிக்க துறவி ஒரு ஹிந்து ஞானியோட ஆசிரமத்துக்குள்ள நுழையிறார். அவருக்குள்ள என்ன ஓடி இருக்கும்?
ஆரம்பத்துல அவருக்கு ஒரு ஒரு மாதிரி நெருடல், ஒரு கலாச்சார அதிர்ச்சின்னு சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா, அங்கிருந்த பக்தர்கள் உயிரோட இருக்கிற ஒரு ஞானிய, ரமண மகரிஷிய கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி கும்பிடுறாங்க.
அது ஒரு கத்தோலிக்க துறவிக்கு ஏத்துக்க முடியாத விஷயமா இருந்திருக்கும்.
நிச்சயமா. அவரோட டைரியிலே எழுதுறார், ஒரு கிறிஸ்தவனா என் உணர்வு இதற்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறது அப்படின்னு வெளிப்படையா எழுதுறார்.
ஆனா அந்த எதிர்ப்பு உணர்ச்சி ரொம்ப நேரம் நீடிக்கலையே.
நீடிக்கல. ஏன்னா அடுத்த நிமிஷம் அவர் ரமணரை பார்க்கறார். அந்த புன்னகை, அவரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா மறக்க முடியாத அளவுக்கு இரக்கம் நிறைந்த புன்னகை. அதை பார்த்ததும் எல்லா எதிர்ப்பும் எல்லாம் கரைஞ்சு போச்சு.
அந்த மௌனத்துல ஏதோ ஒரு உண்மையை உணர்ந்திருக்கார்.
ஆமா, அந்த சந்திப்பு முடிஞ்ச ஆசிரமத்திலிருந்து கிளம்பும்போது அவருக்கு காய்ச்சலே வந்துருச்சு.
ஆமா, அன்னிக்கு ராத்திரி அவர் டைரியில நாலே வார்த்தை தான் எழுதியிருக்கார். ரமணர் பற்றிய கனவுகள் அனைத்தும்.
அந்த நாலு வார்த்தையில ஒரு புத்தகத்தையே அடக்கிடலாம். அந்த அளவுக்கு ஆழமான ஒரு தாக்கம்.
ரமணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மறைந்த பிறகும் கூட அந்த சந்திப்போட தாக்கம் லேசோவோட வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கு.
ஆமா, அவரும் ஃபாதர் மோன்சானினும் சேர்ந்து காவேரி கரையில சாந்தி வனம்னு ஒரு கிறிஸ்தவ ஆசிரமத்தை ஆரம்பிச்சாங்க. ஆனா லேசோவோட மனசு முழுக்க அருணாச்சல மலையும் ரமணரோட மௌனமும் தான் இருந்துச்சு.
இதுதான் அவரோட அடுத்த கட்ட மாற்றத்துக்கு காரணமா இருந்துச்சு. ஒரு துறவியா இருந்தவர் சன்னியாசியா மாற ஆரம்பிச்ச தருணம் இதுதானே.
அதேதான். மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவரோட டைரி குறிப்பு இத ரொம்ப தெளிவா சொல்லுது. அவர் எழுதுறார், அருணாச்சலம் என்னை பிடித்து விட்டது, நான் மௌனத்தை புரிந்து கொண்டேன்.
இப்போது சந்நியாசம் என்பது ஒரு எண்ணம் அல்ல, அது ஒரு உள்ளார்ந்த அழைப்பு.
ஆமா, நான் நுழைந்துள்ள ஆழங்களுக்கு பொருத்தமான ஒரே நிலை அதுதான். இது ஒரு விருப்பத் தேர்வில்ல, இது ஒரு தவிர்க்க முடியாத அழைப்புன்னு அவர் உணர்ந்தார்.
ஒரு கேள்வி வருது. அவர் சன்னியாசியா மாறினார்னா அவர் தன்னோட கிறிஸ்தவ அடையாளத்தை முழுசா விட்டுட்டாரா? திருப்பலி செய்யறதெல்லாம் நிறுத்திட்டாரா?
இல்ல இல்ல, அங்கதான் விஷயமே இருக்கு. அவர் எதையுமே விடல.
அப்போ எப்படி?
அவர் ஒரு இரட்டை வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சார். காலையில கத்தோலிக் முறைப்படி திருப்பலி நிறைவேற்றுவார், கிறிஸ்தவ இறையியலை படிப்பார்.
ம்.
அதே சமயம் மீதி நேரத்துல காவி உடை அணிந்து ஒரு ஹிந்து சந்நியாசி மாதிரி தியானம், மௌனம்னு அருணாச்சல குகைகள்ல வாழ்ந்தார்.
ஆனா இது உள்ளுக்குள்ள ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்கியிருக்கணுமே. அவரோட கத்தோலிக் மேலதிகாரிகள் இதை எப்படி பார்த்தாங்க?
மிகச் சரியான கேள்வி. இதுதான் அவரோட மிகப்பெரிய வேதனை. அவர் ஒரு புரட்சியாளர் கிடையாது. திருச்சபையை விட்டு வெளியேறணும்னு அவர் நினைக்கவே இல்ல. அவரோட கடிதங்களை படிச்சா அந்த வலி புரியும். பிரான்சுக்கு அவர் எழுதின ஒரு கடிதத்துல, என் மூல கடமைகளிலிருந்து வெகு தொலைவில் திருச்சபையின் எல்லையில் நான் கண்டுகொண்ட இந்த அமைதியின் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கிறார்.
அவருக்கு ஒருவித குற்ற உணர்ச்சி இருந்திருக்கு.
ஆமா, இந்து மதத்தில் அவர் உணர்ந்த இந்த ஆழமான அனுபவம் நித்தியத்துக்கான ஒரு தவறான பாதையில தன்னை இட்டுச் சென்று விடுமோன்னு ஒரு பயம் அவரை துரத்திக்கிட்டே இருந்துச்சு.
அப்போ இந்த உள்மன போராட்டத்தை அவர் எப்படி சமாளிச்சார்? ரெண்டுல ஒன்ன தேர்ந்தெடுக்காம ரெண்டையும் எப்படி ஒன்னா வச்சுக்கிட்டார்?
அதுக்கு அவர் கண்டுபிடிச்ச வழிதான் இருமையை தாண்டிச் செல்லுதல்.
Transcending duality.
ஆமா, இந்த வார்த்தை கேட்கறதுக்கு கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கலாம். ஆனா அதுக்கு அர்த்தம் என்னன்னா,
ஒரு நிமிஷம், இத கொஞ்சம் விளக்க முடியுமா? அப்படின்னா இது சரி, அது தவறு அப்படிங்கறத விட்டுட்டு.
சரியா சொன்னீங்க. கிறிஸ்துவம், இந்து மதம் இந்த மாதிரி லேபிள்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு உண்மையை தேட ஆரம்பிச்சார்.
அது வரைக்கும் அவரோட கேள்வி இயேசு மட்டும்தான் வழியா?
ஆமா, ஆனா இப்போ அவரோட கேள்வி மாறிடுச்சு. இயேசு எந்த மாபெரும் உண்மைக்கு வழிகாட்டுகிறார், அதே உண்மைக்கு உபநிடதங்களும் வழிகாட்டுகிறதான்னு யோசிக்க ஆரம்பிச்சார்.
அப்போ ரெண்டுமே ஒரே யதார்த்தத்தை நோக்கி தான் கை காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரா?
அதேதான். அதுக்கு அவங்க பயன்படுத்துற மொழி, சின்னங்கள், கதைகள் தான் வேற. அதனால இதுவா அதுவான்னு தேர்ந்தெடுக்கிறது அர்த்தமற்றதுன்னு உணர்ந்தார்.
இந்த புரிதல் அவரோட வாழ்க்கை முறையை எப்படி மாத்துச்சு?
அது அவரை ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போச்சு. சந்நியாசம்ங்கிறது வெறும் காவி உடை இல்ல, அது ஒரு தீவிரமான துறவுன்னு புரிஞ்சுக்கிட்டார். கங்கையில கழுவின சாதம், பருப்பு, ரொம்ப எளிய உணவு. ரயில்கள்ல ஆயிரக்கணக்கான மைல்கள் மூன்றாம் வகுப்புல ஏழை மக்களோட மக்களா பயணம் செஞ்சார்.
ஒரு பக்கம் இவ்ளோ தீவிரமான சந்நியாச வாழ்க்கை, இன்னொரு பக்கம் டைரி, கடிதங்கள்னு தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு. இவரோட இத்தனை போராட்டங்கள், அனுபவங்கள், எழுத்துகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா அவர் சொல்ல வர்ற மையமான கருத்து என்ன?
நாம அதை ஒரு பட்டியலா பார்க்கறதுக்கு பதிலா அவரோட பயணத்தோட உச்சக்கட்டமா ஒரு விஷயத்த பார்க்கலாம். அதுதான் நேரடி அனுபவம்.
அனுபவம்.
ஆமா, தியரி, இறையியல், புத்தகங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு உண்மையை நேரடியா அனுபவிக்கிறது. அவரோட எழுத்துகள்ல மூணு விஷயங்கள் திரும்ப திரும்ப வரும். ஒன்னு, கடவுளோட பிரசன்னம்.
கடவுளோட பிரசன்னம்னா கோயில்ல இருக்கிறது மட்டும் இல்லையா?
இல்லவே இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, கடவுளுக்கு உருவம் இல்ல, ஆனா எந்த உருவத்திலையும் அவர் தன்னை வெளிப்படுத்த முடியும். நமக்கு முன்னாடி நிக்கிற ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும், அவன் முரடனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ காணணும்னு சொல்றாரு.
சரி.
ரெண்டாவது விஷயம்,
ரெண்டாவது பிரார்த்தனை.
பிரார்த்தனைங்கிறது நாம சொல்ற வார்த்தைகள்ல இல்ல, ஒவ்வொரு சந்திப்புலையும் ஒவ்வொரு புன்னகையிலையும் கடவுளை உணர்வது தான் உண்மையான பிரார்த்தனை. அதனாலதான் மௌனமே மிக உயர்ந்த துதின்னு சொன்னாரு.
மூணாவது விஷயம் உள்முக பயணம். இதுதான் அவரோட தேடலோட மையம் இல்லையா?
ஆமா, உண்மையான தேடல் வெளியில இல்ல, உள்ளே இதயத்தின் குகைக்குள் இருக்குன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்தினார். அறிவு மேல கூட பற்று வைக்கக்கூடாதுன்னு அவர் கத்துக்கிட்ட ஒரு சம்பவம் ரொம்ப முக்கியமானது.
என்ன சம்பவம் அது?
ஒரு நாள் அவர் தியானம் செஞ்சிட்டு இருந்த குகைக்கு ஒரு ஹிந்து சுவாமி வர்றார். அங்க இருந்த சில கிறிஸ்துவ இறையியல் புத்தகங்களை பார்த்துட்டு ரொம்ப சாதாரணமா கேக்குறார், சுவாமிஜி, ஏன் இத்தனை புத்தகங்கள்? எல்லாம் உள்ளேயே இல்லையா?
வாவ், அது எவ்ளோ சக்தி வாய்ந்த கேள்வி!
அபிஷிக்தானந்தா எழுதுறார், அந்த ஒரு கேள்வி இடி மாதிரி தன்னை தாக்கியதுன்னு. நாம தேடுற எல்லா பதில்களும் நமக்குள்ளேயே இருக்கும்போது நாம ஏன் அதை வெளியில புத்தகங்கள்ல தேடிட்டு இருக்கோம்னு அந்த நிமிஷம் உணர்ந்தார்.
அவரோட வாழ்க்கையோட கடைசி கட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவருக்கு ஏற்பட்ட மாரடைப்பு. அது ஒரு உடல் ரீதியான பாதிப்பு மட்டுமில்ல, ஒரு பெரிய ஆன்மீக அனுபவமாவும் இருந்திருக்கு.
நிச்சயமா, அதுதான் அவரோட பயணத்தோட கிளைமேக்ஸ். மாரடைப்பு வந்த பிறகு மருத்துவமனையில இருந்தப்போ அவரோட நண்பர் முர்ரேக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுல அந்த தாக்குதலுக்கு பிறகு வந்த இரண்டு வாரங்களை போல ஆனந்தமான நாட்களை நான் வாழ்க்கையில கழிச்சதே இல்ல அப்படின்னு எழுதுறாரு.
மாரடைப்புக்கு அப்புறமா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அந்த உருமாற்றத்தின் மகிமையை யாரால் தாங்க முடியும்? கிறிஸ்து என்னவாக இருக்கிறாரோ அதுவாகவே மனிதன் உருமாறியதை கண்டுபிடிப்பது. நான் இருக்கிறேன்.
ஐ ஆம்.
அந்த அனுபவம் அதுதான் ரமண மகரிஷியோட போதனையோட சாரமும் கூட. அதை அவர் இறையியலா புரிஞ்சுக்காம நேரடியா அனுபவிச்சிருக்கார்.
அப்போ அது வரைக்கும் அவர் படிச்ச இறையியல் சித்தாந்தங்கள் எல்லாமே
எல்லாமே கரைஞ்சு போச்சுன்னு உணர்ந்தார். கிறிஸ்துங்கிறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு வரலாற்று நபர் மட்டுமல்ல, அது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் விழித்தெழ காத்திருக்கிற ஒரு பிரக்ஞை, ஒரு ஐ ஆம் உணர்வுன்னு கண்டுகொண்டார்.
அது ஒரு ஹிந்து அனுபவமும் அல்ல, கிறிஸ்துவ அனுபவமும் அல்ல.
அது ஒரு மானுட அனுபவம்.
இதுதான் அவர் தன் வாழ்நாள் முழுக்க தேடின பதிலா இருந்திருக்கும். டிசம்பர் செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் காலமானார். அவர் நமக்கு விட்டுச் சென்றது என்ன? ஒரு புதிய மதத்தையா?
இல்ல, அவர் ஒரு புதிய சிஸ்டத்தையோ இறையியலையும் விட்டுட்டு போகல. அவர் விட்டுச் சென்றது சில முக்கியமான கேள்விகளையும் ஒரு நேர்மையான ஆன்மீக பயணத்தோட வரைபடத்தையும் தான். நம்பிக்கைங்கிறது மற்றவர்களை பிரிக்கிற ஒரு சுவரா இருக்கக்கூடாது, அது எல்லோரையும் இணைக்கிற ஒரு பாலமா இருக்கணும்னு வாழ்ந்து காட்டினார்.
ஒரு பிரெஞ்சு மடத்துல ஆரம்பிச்சு அருணாச்சல குகைகள் வரைக்கும் போன அவரோட பயணம் அவசான அவருக்குள்ளே முடிஞ்சிருக்கு.
ஆமா, அவரே ஒரு கட்டத்தில் எழுதுறார், நான் எனக்கு வெளியே தெய்வீகமானது என்று நினைத்துக் கொண்டிருந்த விஷயம் என் சொந்த இருப்பின் மர்மம்தான் என்று. இதுதான் அவரோட ஒட்டுமொத்த தேடலோட சாராம்சம்.
இந்த உரையாடல் முடியும் போது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதிச் சிந்தனை. அபிஷிக்தானந்தாவோட வாழ்க்கை ஒரு பெரிய கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. நாம நம்புற நம்பிக்கைகள், மதங்கள், சித்தாந்தங்கள் எல்லாம் நாம வெளியேன்னு நினைக்கிற கடவுளுக்கும் நமக்கு உள்ளே இருக்கிற ஆழமான உண்மைக்கும் நடுவுல பாலங்களை கட்டுதா இல்ல சுவர்களை எழுப்புதா? உங்க சொந்த ஆன்மீக பயணத்துல அந்த சுவர் எங்க இருக்கு, பாலம் எங்க இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.